வணக்கம் நண்பா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து இண்டிகா டிடிஐ இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, மூணு ஓனர்ஷிப்பில் இருக்குது. யாருமே தர முடியாத விலையை நம்ம ஸ்ரீ சான்விகா ஆட்டோ கன்சல்டிங் அண்ட் ஃபைனான்ஸில் இப்போ நம்ம தரப்போகிறோம். தீபாவளி ஆஃபருங்க, தீபாவளி ஆஃபர். இது வரைக்கும் நம்ம நெல்லை ரமேஷ் ஆட்டோ கன்சல்டிங் தான் பார்த்துருக்கீங்க. இப்போ ஸ்ரீ சான்விகா ஆட்டோ கன்சல்டிங்கு என் பொண்ணு நேமை விட்ருக்கு. முதலாவது பிரான்ச்சுக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ தான் ஆரம்பிச்சு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ புதுசாக ஒன்று அப்டேட் பண்ணதுக்குன்னு இது வரைக்கும் நான் லைவ் வீடியோ எதுவுமே போடலை. இப்போ லைவ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இண்டிகா we do DTI இன்ஜினுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, மூணு ஓனர்ஷிப்பில் இருக்குது. யாருக்கும் வண்டி தேவைன்னா என் நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு கிடையாது, பெர்மிட் மட்டும் இருக்குது. வள்ளியூர் ஆர்டிஓவில் இருக்குது. திருநெல்வேலி பக்கத்தில் வள்ளியூர் ஆர்டிஓவில் இருக்குது. இதுக்கு உண்டான இதுக்கு உண்டான ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நெகோசியபிள் பண்ணிக்கலாம். தீபாவளி ஆஃபராக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் இந்த வண்டியை எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் உண்டு. இந்த இண்டிகா we do TDI இன்ஜினுக்கு three plus two seating capacity அவைலபிளாக இருக்குது. நீங்களே பாருங்கள், வண்டி அவ்வளோ தெளிவாக தான் இருக்குது. நாலு டயருமே அப்போலோ டயர் போட்டிருக்காங்க, ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. நீங்கள் லைவ்ல தான் பார்த்துட்டு இருக்கீங்க நண்பா. நாலு டயருமே ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. புது பேட்டரி ஒன்று போட்டிருக்காங்க, எக்ஸைட் பேட்டரி ஒன்று போட்டிருக்காங்க. பவர் ஸ்டீரிங் உண்டு, பவர் விண்டோ கிடையாது. நீங்களே பாருங்க, பவர் ஸ்டீரிங் உண்டு, பவர் விண்டோ கிடையாது. கொஞ்சம் இன்டீரியர் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணால் போதும். அதுவும் நம்ம ஆட்டோ கன்சல்டிங் சார்பாக நானே க்ளீன் பண்ணி தந்துருந்தேன். நாலு டயருமே ஒரிஜினல் டயர் போட்டிருக்கு. ஸ்டெப்னி ஆல்சோ ஒரிஜினல் டயர் போட்டிருக்கு. யாருக்கும் தேவைன்னா என் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. இண்டிகா we do DTI இன்ஜினுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, மூணு ஓனரில் இருக்குது. டீ போர்டில் இருக்குது, ஓன் போர்டு கிடையாதுங்க. சரண்டர் பண்ணி வேணால் ஓன் போர்டை மாற்றி மாற்றிக்கலாம். அதுக்கு உண்டான சார்ஜஸ் வந்து தனி. இன்ன வரைக்கும் நான் லைவ் வீடியோ போடல, இனிமேல் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போடுவேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணி வச்சுக்கிடுங்க. வண்டியை பாருங்கள், சுற்றி பாருங்கள். வண்டி நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியான வண்டி தான். வெளியில் உள்ள மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஓன் போர்டு ரெண்டே கால் லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்மளோட ப்ரைஸ் வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் வந்து இறுதி கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். அதுவும் ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் உண்டுன்னு சொல்லியிருக்கேன். ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு விலை சொன்னேன். ஆனால் ஒன்னே கால் ஃபைனல், வெரி வெரி ஃபைனல். ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா இருந்தால் இந்த வண்டியை எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வீடியோஸை போடுற நண்பா. ஆட்டோக்கு உண்டான வீடியோஸ் மட்டும் தான் இன்ன வரைக்கும் நான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ காருக்கு உண்டான வீடியோஸும் போட்டிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க.